அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் அனைவருக்கும் நீண்டாயிலையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் அனைவருக்கும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம ஏற்கனவே சனியுடைய கர்மாவை பத்தி பார்த்தோம். இந்த பதிவுல நிழல் கர்மாவை தரக்கூடிய ragukethuடைய தாக்கங்களை பார்ப்போம். ராகு தரக்கூடிய கர்மாவுக்கு நம்ம நேரடி பொறுப்பு இல்லை. முன்னோர்கள் செய்த ஏதேனும் ஒரு தவறு அல்லது பிழை இல்லைன்னா காயங்கள், அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட வலிகளுடைய பின்விளைவுகள் நமக்கு வந்தா இந்த கர்மாவுக்கு நிழல் கர்மான்னு சொல்றோம். அது ragukethu கொடுக்குறது. ஜோதிடத்துல ஒரு அற்புதமான ஒரு பாயிண்ட் உண்டு. பாம்பை பிடித்து பலன் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுனா பாம்பை பிடிச்சுக்கிட்டு பலன் சொல்றது அப்படின்னா, ragukethu எங்க நிக்கிறாங்க, யார் கூட நிக்கிறாங்க, அவருடைய மூமெண்ட் எப்படி கோச்சாரத்துல இருக்கு, யாருடைய நட்சத்திரத்துல இருக்கும்போது தசாபதி நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த பாம்புன்னு சொல்லக்கூடிய ராகுகேதுகளுடைய நிலையை முக்கியமா மையப்படுத்தி சொல்லக்கூடிய பலனுக்கு தான் பாம்பை பிடித்து பலன் சொல்லுன்னு சொல்லுவோம். எத்தனையோ சம்பவங்களுக்கு நம்ம காரணம் இல்லை. அந்த அந்த சம்பவங்கள் வாழ்க்கையை கடுமையாக நம்மளை பாதிக்குது, வலியை ஏற்படுத்துகிறதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எத்தனையோ சம்பவங்களுக்கு அப்படி ஒரு வலிமையான சம்பவங்களை கொடுக்கக்கூடிய அந்த ராகுகேதுகள் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். எந்த கிரகத்திட்ட எந்த கிரகத்தோட எந்த கிரகத்துக்கு நெருக்கமா ராகு இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய வலிய, அந்த கிரகத்தின் காரகத்துவ பாவத்தினுடைய வலிய அந்த ஜாதகம் மிக அற்புதமா அதீதமா அனுபவிக்கிறார். அந்த வலியிலிருந்து அவர் தப்பிக்கவே விடுறதில்லை. ஒரு நண்பர் சொல்றார், பொருளாதாரத்துல ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனா என்னோட உழைப்புக்கு இந்த பொருளாதாரம் ரொம்ப கம்மியா இருக்கு, ஏன் கஷ்டப்படுறேன் கேட்கிறார். அவர்கிட்ட போய் நீங்க முன்னோர்கள் செய்த கர்மா இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு அவர் சொன்ன, நான் உழைக்கிறேன், எனக்கு ஏன் பலன் கிடைக்கலங்கிறார்.
அப்ப முன்னோர்களுடைய கர்மம் என்ன செய்யுதுன்னா, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நற்பலனை, ஒரு சுகத்தை, ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க விடாம தடை செய்து, இல்லை தாமதப்படுத்துது, இல்லை கிடைச்சப்பட்டு ஏண்டா கிடைச்சிச்சுங்கிற உணர்வை கொடுத்துருது. ஒரு சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அவருக்கு ஒரு முன்னோர்களுடைய கர்மம் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது பெண்வழி கர்மா ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லுவோம். ஏன் பெண்வழி கர்மா? சந்திரன் வந்து ஒரு பெண்ணை குறிக்கக்கூடிய காரக்கிரகம். இது என்ன விளைவை கொடுக்குது? பணம் பணம் பணம்னு பணத்தை தேடி ஓட வச்சுக்கிட்டே இருக்கும். மிச்சம் பண்ணவே முடியலைங்கிற ஒரு வழி இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு சிக்கனமான ஆளா இருந்தாலும் அந்த பணத்தேடுதலை வந்து சிக்கிக்கிறார். அப்படி ஒரு வழியை கொடுத்துரும். அவர் பேசுற விதங்கள் முன்னுக்கு பின்னாக ஒரு முரணா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா அவர் நேர்வழி தான் இருப்பார். அந்த நேர்மையை நடக்கும்போது கூட அவரோட சூழ்நிலை மாறி நடப்பது போல தோற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு நபர் சொல்றாரு, எனக்கு வந்து 1 கோடி ரூபாய் கடன் இருக்கு, நான் திங்கிற அந்த 2 இட்லிக்கு எனக்கு எதுக்கு 1 கோடி ரூபாய் கடன் இருந்துச்சு கேட்கிறார். அந்த சந்திரன் ராகு என்ன செய்யும்? புது புது திட்டங்களை ஏற்படுத்தி பெரிய காயத்தை கொடுக்கும். அதே மாதிரி சூரியன் ராகு இருக்கு. நிர்வாகத்துக்குள்ள அவர் போனோன்னு அவர் சம்பந்தம் இல்லாம அவருடைய உயர் அதிகாரிகள் அவருக்கு டீப்ரமோட்டோ ஒரு பனிஷ்மெண்டோ கொடுத்துட்றாங்க. அப்படி ஒரு வழியை செஞ்சிடும். அப்ப அந்த சூரியன் ராகுவோட சேர்க்கைக்கு ஒரு பிதிர்கர்மான்னு நம்ம ஒரு பேர் சொன்னாலும் கூட அவர் போராடி முன்னேற வேண்டிய கஷ்டமா இருக்கும். அவர் பிறக்கும்போது குடும்பம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கு. அவருக்கு ஒரு குழந்தை பிறக்கும்போது அதையும் அவர் பிறக்கிற அந்த காலத்துல ரொம்ப கஷ்டப்படுறார். அதுக்கு பிறகு நல்ல நன்மைக்கு வர்றார். அப்ப ராகுட சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் அவர் கடுமையான வலியை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு, அது ஒரு நிழல் கர்மா. ரொம்ப அதிகமா பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கிறாரு, ரொம்ப சரியா இருக்குன்னு நினைக்கிறாரு. அவர் கூட இருக்கக்கூடிய மனைவியா இருக்கட்டும், கூட இருக்கிற பார்ட்னர் இருக்கட்டும், யாரும் அவர் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பர்ஃபெக்ஷனாவோ சரியாவோ இல்லை. அதே மாதிரி பொண்ணு ஜாதகத்துல ஒரு செவ்வாய் ராகு இருக்கு. அந்த பொண்ணு அவருக்கு 100க்கு 100 சரியா இருக்குது. ஆனா கணவர் ஒரு 10% சரியா இருக்காருன்னா இல்லை. இப்ப அந்த அம்மா கேட்கறாங்க, நான் ரொம்ப நேர்மையா நடந்துக்கிறேன், ஏன் எங்க வீட்டுக்காரர் எனக்கு நேர்மையா நடந்துக்கல அப்படின்னு கேட்டா, அங்க செவ்வாய் ராகு பின்னால இருந்து ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒரு புதன் ராகு சேர்க்கை, நிறைய படிக்கிறாரு, அந்த படிப்புக்குரிய வேலை கிடைக்காம தடுமாறுறார், தவறான நபர்களால ஏமாற்றப்படுறார், போலி திட்டங்களால கவரப்பட்டு பணத்தை இழக்கிறார். அவருக்கு அது காரணமே இல்லை. ஒருத்தர் 8 வருஷமா சம்பாரிச்ச பணத்தை ஒரு நண்பரின் மூலியமா மொத்தமா ஒரு இன்வெஸ்ட் பண்ணி ஹெவி லாஸ் ஆயிட்டார். அவர் சொல்லும் போது என்னோட 8 வருஷம் உழைப்பும் போச்சு, இன்னும் இருக்கிற கடனை கட்டுறதுக்குன்னு நான் 4 வருஷம் உழைக்கணுங்கிறார். இப்போ அவருடைய அறிவு எங்க, ஏன் வேலை செய்யல? அது புதன் ராகு சேர்க்கை, அவருடைய நிழல் கர்மால அந்த ராகு புதன் கூட சேர்ந்து அவர் புத்தியை மழுங்கடிக்க செய்யுது. அதுக்கடுத்து ஒரு குரு ராகு சேர்க்கை.
ரொம்ப தங்கமானவர் இருப்பார். ஆனா கூட பிறந்தவங்களோ கூட இருக்கிறவருடைய பார்ட்னரோ எல்லாருமே மறைமுகமா அவர் சண்டாலான்னு சொல்ற மாதிரி எல்லாத்தையும் சடற தட்டிக்கிட்டே வாழ்ற மாதிரியான வாழ்க்கை அமையும். நம்ம சரின்னு அவர் நிரூபிக்க எந்திரிச்சாருன்னா குற்றம் சொல்றதுக்கு ஆள் தெரியாது. அதனால அனுசரிச்சு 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 அவருக்கு முதுகெலும்பே இல்லாம போற அளவுக்கு அனுசரிச்சு போகக்கூடிய சூழ்நிலை இது கொடுக்குது. சொல்லும் போதே குரு சண்டால யோகம்னு சொல்லும். அவ்வளோ ஒரு வழிகளை அது கொடுக்குது. ஒரு நண்பர் சொல்றாரு, குனிஞ்சு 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 எனக்கு முதுகெலும்பே ஒடிஞ்சிருச்சு சாமிங்கிறார். அந்த அளவுக்கு குருராக சேர்க்க ஒரு தன்னை மறந்து இறங்கி வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துல உணர்வு. அதுக்கடுத்து சுக்கிரன் ராகு ஒரு கடுமையான பண நெருக்கடியை கொண்டு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும், கெட்ட பேரை கொடுக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு உயரத்துல இருந்தாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு தவறான சிநேகத்தினால, தவறான ஆசையினால, பணத்தாசையினால, பெண்ணாசையினால, ஆணாசையினால, ஒரு சின்ன சபலத்தினால வாழ்க்கை கீழே இறங்கி திருப்பி மேலே வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். ஒரு உயிர் போற வழியை அது கொடுக்கும். அதுக்கெல்லாம் அவங்க காரணமான இல்லை, இது கண்ணை மறைச்சு கூட்டிக்கிட்டு போகுது. இதே மாதிரி சனி ராகு ஒரு கடுமையான வேலை நெருக்கடியில அவர் தவிக்கிறார். அவர் பர்ஃபெக்டா செஞ்ச வேலைக்கு தகுந்த ஒரு பதவி உயர்வோ வருமான உயர்வோ இல்லவே இல்லை. அவரோட பூர்வீகம் வாழ்ந்ததுக்கும் அவர் வாழ்றதுக்கும் சம்மந்தமே இல்லை. புரட்சி கருத்துக்களை அவர் போட்டு படாப்படுத்திட்டு இருக்கு. அவர் பேசுறதெல்லாம் சரியா இருந்தாலும் கூட சூழ்நிலை சரியா அமையாம இருக்கு. தன்னோட வீட்டுக்குள்ளேயே தான் நல்லவன் நிரூபிக்கிறதுக்கு போராட வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. இந்த மாதிரி ராகு நிழல் கர்மாவுடைய தலைவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த நிழல் கர்மான்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்க ஒரு செயலுக்கு காரணம் இல்லை, உங்க முன்னோர்களோ இல்லை அவர்களின் முன்னோர்களோ செய்த சிறு வினையின் விளைவுகளை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள், அவைகளுக்கு நான் நிழல் கர்மான்னு பேர் வைக்கிறேன், அவ்வளவுதான். இந்த ragukethu இந்த ரெண்டுல இந்த கேதோடைய கர்மாங்கிறது ரொம்ப குறைவானது. அது பெண்வழி கர்மாக்களை சொல்லுது. ராகு இரண்டு பேருடைய கர்மாலையும் சொல்லுது, ஆண்வழி கர்மாவும் அதிகம் சொல்லுது. ராகு எந்த கிரகத்தோட்டையுமே சேரல, தனிச்சு இருக்கிறாரு அப்படின்னா நின்ற வீட்டோட பலனையோ இல்லை நின்ற பாவகத்தோடைய பலனையோ வலிக்கிற மாதிரி அவருக்கு உணர வச்சிரும். அந்த வலிக்கிற மாதிரி உணர வைக்கக்கூடிய அந்த பாவகத்தின் பலனை நீங்க காலம் பூரா மறக்க மாட்டீங்க. நல்ல ஸ்தானங்கள்ல இருந்து தசாபுத்தி நடத்தும் போது நற்பலனை செஞ்சாலும் கூட காரியங்களுக்கு முழு காரணகர்த்தாவா இந்த சர்ப்ப கிரகங்கள் ragukethu இருக்கிறதை உணர முடியும். ஏன்னா உபஜயஸ்தான் இருக்கக்கூடிய ragukethu நன்மை செய்யும்னு நம்ம பலமுறை பேசியிருப்போம், பலமுறை இந்த அனுபவம் நடந்திருக்கு. ஆனாலும் அந்த உபஜயஸ்தானத்துல தசாபுத்தி நடத்துற காலத்திலையும் வலிகள் வருது அப்படின்னா அந்த வலிகளுக்கும் அவர் தான் காரணமா இருக்கு. அதுக்கு அந்த வலிகளோட தான் நின்ற பாவத்தின் வேலையை தான் வலிமையப்படுத்துறார். உதாரணமா நல்ல பாவங்கிற 11ஆம் பாவத்திலே ராகு இருக்கார். உச்சபட்ச ஆசை வரும்போது இந்த ஆசையில ஒரு கொட்டு கொட்டு கீழே இறக்கி விடும். அப்போ ஒரு வலி தலையை தேய்ச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
நம்ம ஒரு பெரிய வீடு கட்டணும் அப்படின்னா அதோட கடன் பெருசா இருக்கும். ஒரு அற்புதமான ஒரு போட்டி கலந்துக்கிறோம்னா போட்டி ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். அவர் போட்டியில கலந்துக்கிற போது போட்டி கடுமையா இருக்கும், போட்டியில கலந்துக்கலாம் போட்டி எளிமையா இருக்கும். இந்த கண்ணை மூச்சு எடுத்து அவரால் உணர முடியும். அதனால எந்த கிரகத்திட்டையும் சேரலைனாலும் கூட தான் நின்ற வீட்டு பாவகத்து வழியாக ஒரு நிழல் படிந்திருப்பதை உணர வைக்கிறதுக்கு இந்த ராகுதால மட்டும்தான் முடியும். ஸோ அந்த நிழல் கர்மானால ஒருத்தர் வளர முடியாம கடுமையா போடுறாரு. அவங்களுக்கு நான் அதிகமா சொல்றது வஸ்திர தானம். நிறைய ragukethu தோஷங்களுக்கு வஸ்திர தானம் பண்ணுங்க. நிறைய பாயசங்கள் வாங்கி நிறைய கோயில்களுக்கு தானம் கொடுங்க, பானகம் கொடுங்க, திரவ பொருளை தானமா கொடுக்கலாம். கொடுக்கறது மூலியமாக அந்த ராகுடைய தோஷத்திலிருந்து நிழல் கர்மாந்து ஒரு விடுவிக்கலாம். ஒரு கோயிலுக்கு போறாங்க, அது ஒரு காவல் தெய்வமா இருக்கு, நிறைய ஒரு 10 லிட்டர் 20 லிட்டர் பானகம் கரைச்சி கொண்டே வர்றவங்களுக்கு ஆளுக்கு ஒரு டம்ளர் 2 டம்ளர் கொடுக்கலாம். நீங்க ஒரு 4 முறை 5 முறை கொடுக்கும் போதே அதோட வீரியம் குறைறதை நீங்க உணர்வீங்க. பக்கத்துல கூடிய ஒரு நாகர்கோயில் நாகராஜா கோயிலோ இல்லை பக்கத்துல இருக்கிற சிவன் கோயில கூடிய நாகருக்கோ ஒரு பாயசத்தை வச்சு படையல் பண்ணிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் பாலுக்கு ஒரு கப் பாயசம் கொடுத்துப்பாங்க. ஒரு 3 வாரம் இல்லை ஒரு 3 மாசத்துக்கு ஒரு முறை கொடுத்துட்டீங்க பாருங்க. 3வது முறை கொடுக்கும்போது நிறைய மாற்றத்தை உங்களால உணர முடியும். அந்த நிழல் கர்மா உங்கள்கிட்ட மேல படிச்சிருந்த அந்த நிழல் அப்படியே கொஞ்சம் விலகி உங்களை சுதந்திரமா நடமாட விடுங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு இறுக்கத்துல இருந்து நீங்க அப்படியே ரிலாக்ஸா வெளியே வருவீங்க. அப்படி ஒரு அற்புதமான வேலையை அது செய்யும். அக்கணத்திலே ராகு இருக்கு, என்ன தேவைன்னு தெரியாம ஓடிட்டு இருக்காரு, ஆனா ஓடிக்கிட்டே இருக்காரு. அவர் அந்த மாதிரி ஒரு நாகருடைய கோயிலுக்கோ இல்ல புற்றுக்கண் உள்ள கோயிலுக்கோ போய் வழிபடும் போது பயங்கர ரிலாக்ஸா இருக்கும். எத்தனையோ மாரியம் கோயிலுக்குள்ள புற்று இருக்குது. தனித்தராக இருக்காரு லக்கணத்துல இருக்காருன்னு அங்கெல்லாம் போயிட்டு வந்தோன்னே ஒரு முறை போனா தெரியாது, 3 முறை போகணும், குறைஞ்சது மாசத்துல ஒரு முறையாவது போகணும். நீங்க என்ன பிறந்த கிழமையோ அந்த கிழமைக்கு போயிட்டு வாங்க, நிறைய மாற்றத்தை உங்களால உணர முடியுங்கல்ல. திரும்ப திரும்ப சொல்றோம், நம்ம மேல படிஞ்சிருக்கக்கூடிய ஒரு இறுக்கம், ஒரு வலி, ஒரு காயம் அப்படியே கொஞ்சம் நம்மளை விட்டு இறங்கி போறத நம்மளால அற்புதமா உணர முடியும். அப்படி ஒரு வேலையை அந்த நிழல்கர்மா செய்யும். இது முழுக்க முழுக்க என்னுடைய அனுபவங்கள்னு சொல்லலாம். ராகுகேதை பத்தி நான் ஒரு பெரிய புத்தகம் சாயா கிரக நாடின்னு எழுதுனேன். அந்த புத்தகம் கிடைச்ச அந்த அனுபவம் ஒரு அபரிவிதமான அற்புதமான ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை முடியும் மேம்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு வரியில சொல்லணும்னா, செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த ராகுடைய தாக்கம் அதிகமா இருக்கு.
அவங்க வஸ்திர தானம், திரவ பொருளுடைய தானங்கள், இனிப்பு தானம் கொடுக்கறது மூலியமாக நற்பலனை அடைகிறார்கள்னு சுருக்கமாக சொல்லுவோம். நம்ம GK அஸ்ட்ரோல என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும்னு அனுபவம் செறிந்த கருத்துக்களை மிக ரத்ன சுருக்கமா உங்களுக்கு முன்னுக்கு எடுத்து வைக்கிறேன். நீங்க அனுபவிச்சு பார்த்துட்டு எவ்வளவு தொலைக்கு இது அற்புதமா இருக்குன்னு உங்களால உணர முடியும். அனுபவிச்சு பாருங்க. எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணுங்கிற என்னுடைய விருப்பம் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிட்டே வரும். ஜோதிடம் படிக்கணும்னு யாராவது விரும்புனா அவங்களுக்கு நவம்பர் 16ஆம் தேதி ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்பு ஆன்லைன் நடக்க காத்திருக்கு. இந்த வகுப்புகளை நானும் உங்க கூட இருந்து நடத்துவேன். படிக்க விருப்பம் கலந்துக்கலாம். ஒரு அற்புதமான எளிமையான பாடத்திட்டமா இருக்கும். ஏற்கனவே எனக்கு ஜோதிடம் தெரியும், பலன் சொல்ல தடுமாற்றமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நவம்பர் 10ஆம் தேதி ஆன்லைன் வகுப்பா 24 நாள் வகுப்பா ஒரு உயர்நிலை ஜோதிடம் அப்படின்னு சொல்லி நடத்துகிறார்கள். அது உங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயமா இருக்கும். ஒரு கிரகத்துடைய சேர்க்கை, ஒரு கிரகத்துடைய நிலை, கோச்சார பலன்கள், பாவக பலன்கள், தசாபுத்தின்னு சொல்லி மொத்த ஜோதிடத்துடைய ஒரு எஜென்ஸை உங்களுக்கு சிம்பிளா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஜோதிடம் படிக்கணும் விருப்பம் இருக்குங்க, கலந்துக்கலாம். கீழே இருக்கிற நம்பர்ல பதிவு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாரும் ஜோதிடம் போய் சேர்றது மூலியமா ஒரு அற்புதமான நபர் கூட இருந்து உங்களுக்கு வழிகாட்டுறதை உணர முடியும். நீங்க ஜோதிடம் படிப்பதற்கு முன்னால இருந்த முடிவெடுக்கிற திறனும் ஜோதிடம் படித்ததுக்கு பின்னால் நீங்க முடிவெடுக்கிற திறனும் கண்டிப்பா வேறுபட்டிருக்கும், மேம்பட்டிருக்கும். உங்களை ஒருத்தர் வழிநடத்துற உங்களால உணர முடியும். நான் உணர்ந்திருக்கிறேன். அப்படி சக்தி நீங்களும் பெறுவீர்கள்னு சொல்லி சந்தோஷமா விடைபெறுறேன். மீண்டும் அடுத்த பதிவுகளை சந்திப்போம். அனைவருக்கும் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்சரையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள்.